Welcome to A K kitchen. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பலாக்காயை வச்சு சிக்ஸ்டி ஃபைவ் தான். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம பலாக்காய் சின்ன சைஸாக வாங்கிட்டு அதில் நல்லா கத்தியில் வந்து நல்லா ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு கட் பண்ணுங்கள். அப்போ தான் அதுலேருந்து பால் வடியும். அதனால் நம்ம நல்லா கையிலையும் ஆயில் அப்ளை பண்ணிக்கோங்க, எண்ணெய் தேய்ச்சிக்கோங்க. அப்போ தான் அந்த பால் ஒட்டாமல் இருக்கும். இப்போ நடுவில் உள்ள அந்த கட்டை நமக்கு தேவையில்லை, இதை ரிமூவ் பண்ணிடலாம். பண்ணிவிட்டு தோல் சீவிட்டு சின்ன சின்னதாக நம்ம பீசஸ் போட்டு கட் பண்ணிக்கலாம். இந்த பலாக்கா சிக்ஸ்டி ஃபைவ் வந்து நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மாதிரி நல்ல ஒரு டேஸ்ட்டில் நமக்கு இருக்கும். எல்லாருமே வந்து நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. டிஃப்ரென்ஸ் எதுவுமே தெரியாது. அந்த அளவுக்கு நல்ல ஒரு டேஸ்ட்டான வெஜிடேரியன் சிக்ஸ்டி ஃபைவ் இது. இப்போ நல்லா தண்ணி கொதிக்க வச்சுக்கலாம். அதில் வந்துட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பலாக்காயை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்து ஒரு மூடி போட்டு மூடி வச்சுருங்க. பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் இருக்கட்டும். குக்கர்னால் நீங்கள் மூணுலேருந்து நாலு விசில் வச்சுக்கோங்க. நல்லா குக் ஆகிடும். இப்போ நல்லா ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. அந்த தண்ணி இருக்கக்கூடாது. தண்ணி இருந்தால் உங்களுக்கு கொஞ்சம் கசப்புத்தன்மை வந்துடும், டேஸ்ட்டு மாறிடும். இப்போ மசாலாலாம் சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், தேவையான அளவு உப்பு, கரம் மசாலா, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அப்புறமா கார்ன்ஃப்ளவர் மாவு, கொஞ்சமாக மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். ஹாஃப் லெமன் ஜூஸ் எடுத்துக்கலாம். அதுவும் இதோட புளிப்புக்காக நம்ம சேர்த்துக்கிறலாம். அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ மாவு மசாலா ஐட்டம் எல்லாமே பலாக்காயில் நல்லா பைண்டிங் ஆகிற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். எல்லாமே நல்லா கோட்டிங் ஆகிடுச்சு. இப்போ ஒரு கடாயை நல்லா ஹீட் பண்ணிக்கோங்க. அதில் எண்ணெய் நல்லா சூடானோடனே நம்ம ஒன் பை ஒன்னாக போட்டு நல்லா கிறிஸ்பியாக பொரித்து எடுத்துடலாம். அவ்வளோதான், திருப்பி விட்டுற வேண்டியதான். பலாக்கா சிக்ஸ்டி ஃபைவ் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.